நாடு முழுவதும் ஆதார் போன்று விவசாயிகளுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. டெல்லியில் வேளாண் தொழில்நுட்ப உச்சி மாநாடு நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட பின்னர் பேட்டியளித்த வேளாண் துறை செயலாளர் தேவேஷ் சதுர்வேதி, வேளாண் துறையை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் விவசாயிகளை பதிவு செய்யும் பணியை தொடங்க உள்ளதாக கூறினார். விவசாயிகள் ஏதேனும் வேளாண் திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது ஒவ்வொரு முறையும் சரிபார்ப்பு பணியை மேற்கொள்ள வேண்டியுள்ளதாகவும், இதில் பொருட்செலவுடன் சில தொல்லைகளும் ஏற்படுவதாக கூறிய அவர், இதற்கு தீர்வு காண விவசாயிகள் பதிவேடு ஒன்றை உருவாக்க உள்ளதாக தெரிவித்தார். தற்பொழுது மாநில அரசுகள் அளித்த விவசாய நிலங்கள், பயிர் சாகுபடி குறித்த தரவுகள் மட்டுமே மத்திய அரசிடம் உள்ளதாகவும், விவசாயிகளை பற்றி தனிப்பட்ட தரவுகள் இல்லை எனவும், அந்த குறையை இத்திட்டம் போக்கும் என்றும் கூறினார். அக்டோபர் மாதம் விவசாயிகள் பெயர்களை பதிவு செய்யும் பணி தொடங்குவதாக தெரிவித்த தேவேஷ் சதுர்வேதி, அதன் பிறகு ஆதார் போல் விவசாயிகளுக்கு தனி அடையாள அட்டை வழங்கப்படும் என்றும், அதன் மூலம் அவர்கள் பல்வேறு வேளாண் திட்டங்களை பெற முடியும் என்றும் கூறினார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.